இது வந்து கேலக்ஸியோட முதல் இலக்கிய குழும விழான்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னாப்புல. எனக்கும் இது முதல் மேடை. அண்ணன் வந்து மேடையில் என்னை கௌரவிக்கிறதுல மறக்கவே மாட்டார். நான் முதல்ல வந்துட்டு அந்த திருக்குறள் இதில் வந்து அண்ணன் எங்கேயோ போகணும்னு சொல்லிட்டு என் நேமை கொடுத்துட்டு போனது என்னோட முதல் அங்கீகாரம். அது எனக்கு ரொம்பவே எனக்கு எமோஷ்னல் ஆகிட்டேன். இன்னைக்கு இந்த கேலக்ஸி குழுமத்தில் முதல் மேடையில் நான் வந்து பேச போகிறேன். அதுவும் நண்பர்கள் மட்டும் இல்லை, என்னோடய ஃபேமிலியும் முதல் என்னோடய பேச்சை கேட்கறதுக்கு வந்திருக்காங்க. அது வேறு இருக்குது. ஸோ அண்ணா வந்து இந்த மாதிரி யாரெல்லாம் பேசுகிறீங்கன்னு கேட்கும்போது என்றைக்குமே ஒரு குடும்ப நிகழ்வுனா நான் அங்கே ஒரு வீடியோகிராஃபராக வருவேன், இல்லை ஒரு பார்வையாளராக வருவேன். டக்குன்னு போய் நேம கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது பின்னாடி எழுத்தாளர்கள் படைப்பாளர்கள் ஒரு யானை கூட்டம் வருது, இந்த ஆட்டுக்குட்டி முன்னாடி ஓடிட்டு வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாலும் பரவாயில்ல அவங்க என்னை வழி நடத்தி கொண்டு போயிடுவாங்க அப்படின்னு. இந்த புத்தக வாசிப்பு வந்துட்டு எனக்கு ஸ்கூல் டைம்லேயே கவர்மெண்ட் லைப்ரரியில் போயிட்டு ஏதாச்சும் ஒரு புத்தகத்தை வந்து வாசிப்பேன். ஆனால் வந்துட்டு வாசி அந்த எனக்குள்ளேயே வச்சுருப்பேன். ஸோ அதுக்கப்புறமா அந்த வாசிப்பு தரமாக இன்னும் நான் வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல புத்தகம் படிக்கும்போது சரி இந்த நான் வாசித்ததில் ஏதாச்சும் ஒன்று வந்து நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு மாரி செல்வராஜ் ஏன் டக்குன்னு ஞாபகம் வந்தாருன்னா, அவர் எழுத்தாளருக்கு பல பேருக்கு தெரியும். ஆனால் அவர் ஒரு படம் இயக்குனவனே தான் பொதுஜன மக்களுக்கு அவர் ஒரு எழுத்தாளர், அவர் ஒரு படைப்பாளர்னே தெரிய வந்துச்சு. நான் வந்து யதார்த்தமாக சார்ஜா புக் ஃபேரில் வந்துட்டு ஃபஸ்ட்டு அந்த தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் அந்த புத்தகத்தை வாங்கி வாசித்தேன். அது வந்து அடுத்து அடுத்து எனக்கு வாசிக்க சொல்லிகிட்டே இருந்து அவர் சொன்னாப்புல 3 நாளில் முடித்தேன், ஒரு மாலையில் முடித்தேன்னு. ஒரு நைட்டில் அந்த புத்தகத்தை ஃபுல்லாக நான் வாசித்து முடிச்சிட்டேன். எனக்கு அவ்வளோ சுவாரஸ்யமாக அது எனக்கு இருந்துச்சு. சரி, அப்புறம் வரும்போது இந்த புத்தகத்தை வந்து அதே இந்த வருஷம் சார்ஜா புக் ஃபேரில் தான் இதை பார்த்தேன். சரி, இதையும் நம்ம வாசித்து மறக்கவே நினைக்க, எதை மறக்க நினைக்கிறாரு அவர், ஸோ சுவாரஸ்யமாக இருக்குன்னு சொல்லி வாசிக்கலாம்னு சொல்லி ஆரம்பிச்சது தான். எதெல்லாம் மறக்கணும்னு நினைக்கிறாரோ அதை ஃபுல்லாக மறக்காது யாருக்குமே. அந்த மாதிரி ஒரு எழுத்து. ஆல்ரெடி இவர் வந்து 2013 ஆனந்த விகடனில் இந்த கட்டுரை ஃபுல்லாக முடிச்சிட்டாரு. ஆனால் 2019 தான் புக்கு வெளியே வந்துச்சு. இதில் வந்து அவரோட அனுபவத்தை ஃபுல்லாகவே கடைசியில் சொல்லும் போதே அது கண்டிப்பாக மறக்கக்கூடியது தான். ஆனால் வந்து அவருக்கு மறக்காது. அப்படி இருக்கும்போது சரி நான் ஒரு நிகழ்வை மட்டும் நான் இந்த கட்டுரையில் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான். எனக்கு பெருசாக கதை சொல்லிலாம் எதுவும் இல்லை, இருந்தாலும் என்னோட ஃப்ளோவில் அவர் சொல்கிறேன். அவர் இந்த அனுபவத்தை அவர் ஆரம்பிக்கும் போதே ஒரு கவிதை, கல்யாண்ஜியோட கவிதையோட தான் ஆரம்பிக்கிறாரு. அந்த கவிதையை வந்து எல்லாரும் கொலை செய்வாங்க. நான் டக்குன்னு மனப்பாடம் பண்ணி கொலை செய்ய விரும்பல, அதை மட்டும் நான் பார்த்து இதை சொல்லிடுறேன். தினசரி வழக்கமாகிவிட்டது தபால் பெட்டியை திறந்து பார்த்து விட்டு வீட்டுக்குள் நுழைவது. 2 நாட்களாகவே எந்த கடிதமும் இல்லாத ஏமாற்றம். இன்று எப்படியோ என்று திறந்து பார்க்கையில் அசைவற்று இருந்தது ஒரு சின்னஞ்சிறு இறகு மட்டும். எந்த பறவை எழுதியிருக்கும் இந்த கடிதத்தை?
இன்று திறந்து பார்க்க போகிறேன் ஒரு பறவையின் கடிதத்துக்காகன்னு சொல்லிட்டு இந்த கவிதை ஆரம்பிக்கிறாரு. இந்த கவிதை வந்துட்டு அவரோட ஒய்ஃபான அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்ச இது. இதை வாசிச்சுட்டு அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, ஒரு பறவை வந்து ஒரு மனுஷனுக்கு எந்த மாதிரி ஒரு கடிதத்தை வந்து எழுதியிருக்கும் அப்படின்னு அவங்க கேட்ட உடனே இவருக்கு வந்து சின்ன வயசுல அனுபவம் வந்துட்டு ஞாபகம் வந்துட்டு மனசுலாம் பதட்ட ஆரம்பிச்சுட்டு அந்த ஒரு கில்ட் ஃபீல் வந்துட்டு. ஸோ அப்படியே அந்த கதையை ஆரம்பிக்கிறாரு. முதல்ல அவர் வந்து எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு நான் இந்த குழுமத்தில் வாசிக்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்பினது வந்து அண்ணனோட வாத்தியார் புத்தகம். அதை நான் உங்கள்கிட்ட வாங்கிட்டு வர சொன்னால் உங்ககிட்டே வாங்கலை. ஸோ அதனால இந்த இது படிக்கும்போது இதில் ஒரு வாத்தியார் கேரக்டர் இருந்தனால நான் இதுலேருந்து ஒரு ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னது தான் இது. ஸோ அந்த வாத்தியார் பேர் வந்து ஸ்டீபன் சுந்தரம் அவர் பேர். ஆக்சுவலாக வந்து அவர் வந்து எப்படி இன்ட்ரோ கொடுக்குறாருன்னா அந்த வாத்தியாரை, இது வந்து எல்லாருமே இந்த படம் வந்து பார்த்துப்பீங்களான்னு தெரியல. என்ன படம்னா, ஒரு இலங்கையில் வந்து ஒரு இயக்குனர் எடுத்த death on the full moon day. அதில் வந்துட்டு ஒரு இராணுவ வீரரோட சடலத்தை எடுத்துகிட்டு வருவாங்க. அவரோட தகப்பன் மாதிரி தான் இந்த கேரக்டர் இருக்கும், இந்த வாத்தியாரோட இது இருக்கும். அந்த வாத்தியார் அந்த கேரக்டருக்கு வந்துட்டு நம்ம ஒரு அழுக்கு சட்டையும் ரெண்டு கம்பையும் கையில் கொடுத்து அவருக்கு வந்து தாடி ஃபுல்லாக வளர்ந்து முடியெல்லாம் நிறச்சி முடிகள்லாம் அதிகமாகி இருந்தால் யாரோ அவர் தான் இந்த ஸ்டீபன் சுந்தரம். இதை வந்து உங்களுக்கு இந்த படம் நீங்கள் பார்க்கலன்னா நீங்கள் எப்படி வேணாலும் மைண்டில் கற்பனை பண்ணீங்கன்னு சொல்லிட்டாரு. எனக்கு டக்குன்னு நான் படம் பார்க்காதனால எனக்கு கற்பனை எப்படி வந்துச்சுன்னா, வாகை சூடவா படத்தில் வந்து குருவியார்னு ஒரு கேரக்டர் வரும், குருவி கத்துது குருவி கத்துதுன்னு ஓடுவார். எனக்கு அவர் தான் ஞாபகம் வந்தார், அப்படியே இருந்துச்சு. ஸோ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அந்த கதையில் அந்த வாத்தியார் வந்துட்டு அந்த ஊரில் வந்து அதிகம் படித்த வாத்தியார். அவர் தான் அந்த முதல்ல அரசு வேலையில் அரசு பள்ளிக்கூடத்தில் வாத்தியாராக இருக்கிறவர். ஆனால் இன்னைக்கு யார் அந்த வாத்தியார் பேரை சொன்னால் வானத்துக்கு மேலேயும் பார்த்து சிரிப்பார், அந்த பைத்தியக்காரனை தான் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இதாக வந்து ஊர் மக்களை அவங்க நினச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அம்மா சொல்லுவாங்க, ஆமாடா அவர் ஊரில் எல்லாருமே ஒரு பைத்தியக்காரன் தான் சொல்கிறாங்க அந்த வாத்தியார். அந்த அவங்களோட ஒய்ஃபும் வந்துட்டு கன்னி அம்மாள், அவங்களும் ஒரு வாத்தியார் தான், அவங்க அந்த டீச்சர் அம்மா. அப்போ வந்துட்டு அவங்களோட கணவர் வந்து இந்த மாதிரி வந்துட்டு அங்கேருந்து கத்திட்டு போறாராம், காக்கா மாதிரி கத்துறாராம், குருவி மாதிரி குதிரை போறாரான்னு சொன்னோடனே இவர் சொல்லுவார், தெரு தெருவா அலையிறேன்னு சொன்ன உடனே மாரி செல்வராஜ்னு அம்மாட்ட சொல்லுவார், இன்னைக்கு வந்துட்டு அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு போறவன்லாம் நம்ம கிறுக்கனா தானே பார்க்குறோம். அப்புறம் அன்னைக்கே அவர் எழுதிக்கிறாரு, இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் பார்த்துட்டு இருக்கேன். நம்ம ஒரு ரெண்டு வேலை ஒன்று போயிட்டு இருப்போம், எவன்டா அவன் கிறுக்கன், அவன் பொழைக்க தெரியாம நான் தான் சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி அரசியலோட நோக்கத்துல சில சில வரிகள் வந்து அவர் அனுபவத்தில் அங்கங்கே எழுதியிருப்பார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த கதை வரும்போது இவர் எப்படி எழுதுறாருன்னா, இந்த வாத்தியாரோட வேலையை காலைல எந்திரிச்ச உடனே கோவிலில் போய் ஜெபம் பண்ணுவார். கந்தசாமி இயேசுசாமியை நினச்சிப்பாரு. ஊர் மக்கள் அவன் கண்டுக்க மாட்டாங்க, ஒரு பைத்தியக்காரன்னு சொல்லிட்டு. முடிச்சிட்டு நேராக போயிட்டு ஒரு கிணற்று இதில் போய் இருந்து அங்கே குளிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த டிஸ்டர்ப் பண்ணாமல் அவர் பாட்டுக்கு இருப்பார். அவங்க போனவுடனே அந்த தண்ணி எடுத்து குடிக்கிறது, பழங்களை தின்று அவங்கள வச்சுட்டு அது பாட்டுக்கு போகிறது. ஒரு கடைகள் அங்கே வந்து சங்கரபாண்டி நாடார்னு ஒரு அந்த கடை தான் போவார் எப்பவுமே.
இவங்களுக்கும் இவங்க மனைவிக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. இவங்க மனைவி வந்து இவரும் ஒரு பறவை மாதிரி தான் அப்படின்னு சொல்றாரு அவர். இவரும் ஒரு பறவை மாதிரி தான். அவங்க மனைவி அங்கேருந்து வந்தால் இந்த பக்கமாக போயிடுவார் கண்டுக்காம.
ம்.
ஆனாலுமே அவங்க மனைவி வந்து என்னைக்காச்சும் வாரத்தில் ஒரு 2 நாளைக்கு ஒரு வாட்டியாச்சும் ஒரு 10 ரூபா நோட்டை அவர் கொடுக்கறதுக்காக வந்து அவருக்கு தெரியாமல் பக்கத்தில் வந்து ஒரு இருமல் கொடுக்கும். அப்போ அவர் கை மட்டும் நீரும் அந்த 10 ரூபாய்க்காக.
ஆ.
இது 2 நாளைக்கு ஒரு வாட்டி நடக்கும், இது மட்டும் தான் நடக்கும். இதுதான் அவங்களோட ஒரு தொடர்பு. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த 10 ரூபாய் கொண்டு போயிட்டு அந்த கடையில் கொடுக்குறது, அவர் நிலக்கடை தருவாப்புல, அதை எடுத்துகிட்டு போவார். ஊரில் எங்கேயாச்சும் ஒரு கல்யாணம் நடந்தாலோ அன்னதானம் போட்டாலோ ஊர் மக்கள் அவங்கள மதிக்கவே மாட்டாங்க. இருந்தாலும் அவர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இன்னொரு படியை தூக்கி மடித்து ஒரு கவரில் சுற்றி, கவர் சொல்கிறேன், அந்த துணியில் ஏதோ இது பண்ணிவிட்டு வாய்க்காலையும் சரி வாழைத்தோப்பு, தூத்துக்குடி திருநெல்வேலி மக்களுக்கு தெரியும், நிறைய வாழைக்காடு வாழைத்தோப்பு இருக்கும்.
ம்.
நான் வாழைத்தோப்புன்னு சொல்லுவோம், சிலவங்க வந்து வாழைக்காடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதையும் தாண்டி நிறைய அந்த மஞ்சனத்தி மரம் அந்த மாதிரி மரங்கள் நிறைந்த காடுக்குள்ளே போவார். அவர் போன உடனேவே காடு கத்துமா, அதுக்கப்புறம் பறவைகள்லாம் கூச்சிடுமா.
ம். ம்.
எல்லா பறவை வகை வகையான பறவைகள் வந்து அவரை பார்த்து அகவும் அவரை பார்த்து கீச்சிடும். ஏன்னா வந்து அவர் வந்து கொண்டு போன அந்த கடலைகளையும் அந்த ஒரு பொடி சோத்தையும் வந்துட்டு அங்கே இருக்கிற சிரட்டைகள் அங்கங்கே வச்சுட்டு பக்கத்துலேயே தாமிரபரணி ஆறு வேற ஓடும், அதுலேயும் தண்ணியை எடுத்துட்டு அவர் உட்காந்துட்டு இருக்கும்போது மர கிளைகள் இருந்து விழுற அந்த விழுது மாதிரி எல்லா பறவைகளும் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. அவ்வளோமே இளைப்பாறி விட்டு அவர் கையில் வந்து உட்காரும் அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு. அதுலேயே சொல்கிறாரு, நீங்கள் யாரும் நம்ப மாட்டீங்க, சிலர் வந்து அந்த முட்டையிட்டு அதுக்கு வந்து அடக்காகிறது கூட அந்த புறாக்கள் கூட இது பண்ணும். அந்த மாதிரி பறவைகளை நேசிக்கிற ஒரு மனிதர் அவர். அப்படி இருக்கும்போது இது வந்து இதான் அவரோட ரெகுலர் ரொட்டீன். காலைல எந்திரிக்கிறது, இது பண்ணுறது, காட்டுக்குள்ளே போகிறது, பறவைக்கெல்லாம் வந்து உணவளிக்கிறது, திரும்ப வீட்டுக்கு திரும்ப, இதுதான் ரொட்டீன்.
ம்.
ஆனால் ஒரு வாட்டி காட்டுக்குள்ளே போனவர் வீடு திரும்பவே இல்லை. ஊர் மக்கள்லாம் இவர் எங்கே போனார் ஏது போனார்னு தெரியாமல் ரொம்பவே அங்கங்கே தேட ஆரம்பிச்சிட்டாங்க. தேட ஆரம்பித்த உடனே ஒரு நாள் தேட ஆரம்பிக்கும் போது எல்லாரும் காட்டுக்குள்ளே தேடுறாங்க, வாய்க்கால தேடுறாங்க. அவங்க மனைவி வந்துட்டு இருமுறாங்க, இந்த 10 ரூபாய் எடுக்கவாச்சும் அவர் வந்துட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தேடும்போது ஒரு மருத மரம் பக்கத்தில் வந்து ஒரு இதில் உள்ளே போய் தேடுறாங்க அவங்க மனைவி.
ஆ.
அங்கே வந்துட்டு அவர் 2 கையும் விரித்து குருவிகளுக்கு வந்துட்டு சாப்பாடு கொடுக்குற மாதிரியே படுத்து கிடக்குறாரு. மரண படுக்கையில் சடல முறை அந்த மாதிரி இருக்கிறாரு. ஊர் மக்களுக்கு எதுவுமே தெரியல. ஊர் மக்கள்லாம் வந்துட்டு அன்னைக்கு ரொம்ப புலம்புறாங்க, எங்கே இந்த காடு ஏன் இன்னைக்கு வந்து பறவைகள் இல்லாத காடாக இருக்குது, இந்த பறவைகள்லாம் எங்கே வந்து தன்னோட ரெக்கைகள்லாம் உதிர்ந்து கிடக்குது, இப்படி ரெக்கைகள்லாம் போட்டுட்டு இந்த பறவைகள்லாம் எங்கே தான் பறந்து போச்சு, இவர் ஏன் இன்னைக்கு சடலமாக இருக்கிறாருன்னு யாருக்கும் புரியல.
ம்.
ஆனால் ஒரே ஒரு ஆளுக்கு புரியுது, மாரி செல்வராஜ் அந்த இடத்துல இருக்கிறாரு, அவருக்கு மட்டும் தான் தெரியும். இந்த சமூகத்தில், சரி சமூகம்னு இல்லை, இந்த காட்டில் ஒரு வேட்டையாடுறவன் வந்துட்டு போனால் அந்த காடு எப்படி இருக்குன்னு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் தான் தெரியுது. ஏன்னா இவங்க தான் அந்த பறவைகள்லாம் வேட்டையாடிக்கிறாங்க.
ஸோ வந்து அந்த ஃப்ளாஷ்பேக்லேருந்து அதை நினச்சி பார்ப்பார். இந்த சடலத்தை பார்த்துட்டு நினைப்பார், இவர் இவரோட ஃப்ரெண்டு என்ன இவ்வளோ நோட்டம் விட்டுட்டு இவருக்கு வந்துட்டு வேட்டையாடும் போது எதுவுமே கிடைக்காது. கையில் அவர் அந்த குருவிகளை அடிக்கிறத வச்சுட்டு ஊர் ஊராக சுற்றும் போது ஊர் மக்கள்லாம் அந்த சுற்றுறான் பாரு, எப்படி சுற்றுறான் பாரு அதை சொல்லும்போது எதுவுமே கிடைக்காம கோவில்களில் இருக்கிற அணில்களையும் அதை வேட்டையாடி சமைச்சிட்டு இருந்த ஆட்களுக்கு இந்த மாதிரி ஒரு எல்லா பறவைகளும் கொஞ்ச நாள் ஒரு நாளைக்கு ஃபுல்லாக பறக்காம ஒரு இடத்துல இருந்து அந்த இறப்பாரிட்டு இருக்கும்போது கிளியும் கௌதாரிகளும் புறாக்களும் இருக்கும்போது எப்படி ஒரு வேட்டைக்காரனுக்கு அவ்வளோ ஆசைகள் இருக்கும் அதை வேட்டையாடுறதுக்கு. அந்த மாதிரி அதை வேட்டையாடலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ இடத்துலையும் கன்னிகளையும் இதையும் வச்சுட்டு அந்த ஸ்டீபன் சுந்தரம் வாத்தியார் வந்துட்டு அன்று இரவு வந்துட்டு எல்லாம் இறப்பாரி விட்டு வீடு திரும்பும் போது இவனுங்க உள்ள வந்து எல்லாத்தையும் பதிய வச்சுட்டு போயிட்டாங்க. மறுநாள் காலையில அவர் வரத்துக்கு முன்னாடி இவங்க வந்துட்டு அந்த அவன் இறப்பாரி வச்ச இடத்துல மாட்டியிருந்த எல்லா பறவைகளையும் வந்துட்டு எடுத்துக்கிட்டாங்க. எல்லாமே அவங்க வந்து ஒவ்வொரு பறவையை எடுக்கும் போது ஒன்று ஒன்றா சொல்றாரு. மைனா வந்துட்டு மைனா சாப்பிட முடியாது, அதனால நாங்கள் பறக்க விட்டுட்டோம், கிளியை வளர்க்கலாம்னு தூக்கிட்டு வந்துட்டோம், புறாக்களையும் காகத்தையும் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாம் வந்துட்டு அதில் அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டது ஒரு மயில் கூட அதில் வந்து மாட்டிக்கிட்டு இருந்திருக்குது. அந்த அளவுக்கு அவங்க வந்து கண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறாரு, என்னடா மயிலை தூக்கிட்டு போயிடலாமா? டேய் மயில் சாப்பிட்டா புத்தி முளைக்கிறேன்னு எங்கள் அம்மா சொல்லிக்கிறாங்கன்னு உடனே அதை தூக்கி அதை விட்டாங்க. ஆனாலும் அது வந்துட்டு பறக்கல, அது டைனோசர் மாதிரி ஓடிக்கிறது. ஏன்னா இவங்க ஒவ்வொரு பறவைகளையும் எடுத்து அதோட ரெக்கைகளை உடைத்து எடுத்துட்டு போய்க்கிறாங்க. அப்பதான் தெரியுது இந்த வாத்தியார் வந்து இந்த காலில் வந்திருப்பாரு, இங்கே வந்து ஒரு பறவைகளும் இல்லை. அப்போ வந்து அவர் எவ்வளோ இந்த பறவைகளை நேசித்திருப்பாரு, அந்த பறவைகள் வந்து ரெக்கைகள் வந்துட்டு அவருக்கு இந்த என்னென்ன கடிதங்கள் எழுதி கொடுத்துச்சுன்னு தெரியலையே, இந்த பறவைகள் வந்துட்டு ஒரு வேளை வந்து நீ தான் துரோகி, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி இளப்பாரி வைத்து எங்களை கெடுத்துட்டா.
ம். ம்.
ஸோ ஏன் இந்த இடத்துல அந்த மாதிரி சொல்றாருன்னா, மற்றவங்க அந்த மாதிரி வந்து இந்த வேட்டையாடிகள் வந்து அந்த இளப்பாறை சாப்பாடை வச்சுட்டு அதை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதனால அவர் ஃபீல் பண்றாரு. அப்போ வந்துட்டு இந்த வாத்தியார் வந்து 500 பறவைகளையும் அடையாளம் படுத்தி வச்சவர். இந்த 500ல நீ 20 வேட்டையாடினாலும் அந்த 20 என்ன பறவைன்னு அவருக்கு தெரியும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு நேசித்த மனுஷன் வந்துட்டு அப்போ எவ்வளோ கதறிப்பாரு, ஒரு பறவையை காணும்னு சொன்னு கதறிப்பாரு. அவர் வந்துட்டு அதனாலேயே இறந்து போயிட்டாரா, ஏன் அப்போ எங்கனால நாங்கள் வந்து இந்த மாதிரி நினைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றாரு. அப்போ அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க, சரிப்பா சடலத்தை எடுங்க கொண்டு போயிடலாம் அப்படி சொல்லும் போது அவங்க மனைவி சொல்றாங்க, இந்த மாதிரி எங்க கொண்டு போறீங்க, அவர் இங்கே தான் இருக்கிறாரு, ஒரு பறவையா மாறி அவர் உயிர் பறவையா பறந்து ஒரு மரத்துலயே நம்மளை பார்த்துட்டு இருக்குது, நம்ம போன உடனே அது இறங்கி வந்து இந்த காட்டுல ஒரு மரமா இருக்கும் இல்லை ஒரு பறவையா இருக்கும்னு சொல்லி அங்கேயே புதைச்சிட்டு போயிடுறாங்க.
ம்.
ஸோ இது ஃபுல்லாக வந்து அவர் சின்ன வயசுல நடந்தது.
ம்.
ஸோ ஒரு நாள் பொங்கலுக்கு வந்து ஊருக்கு வராரு. ஊருக்கு வரும்போது அவங்க மனைவி வந்து எனக்கு பிறந்தநாள் பரிசா ஒரு இறகு வேணும், மயில் இறகு வேணும் அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்துட்டு அந்த மனசுல உள்ள அவ்வளோ கில்ட்டு அவ்வளோ பாவங்களை வைத்துட்டு அந்த ஸ்டீபன் வாத்தியாரோட இதுக்கு இந்த புதைத்த இடத்துக்கு போகிறாரு. புதைத்த இடத்துக்கு போகும்போது அவ்வளோ கில்ட்டு மனசில் இருக்குது. இருந்தாலும் அங்கே போயிட்டு அங்கே நிறைய ரெக்கைகள் கிடக்குது. அதை பார்த்துட்டு யோசிக்கிறாரு, இந்த ரெக்கைகளில் என்னென்ன பறவைகள் இவருக்கு என்னென்ன கடிதங்கள் எழுதுன்னு தெரியலையே, ஒரு வேளை இந்த இவன் தான் என்னோட வலிக்க வலிக்க என்னோட ரெக்கைகள்லாம் பித்து இவன் தான் எடுத்தான்னு சொல்லியிருக்குமா, அப்படி சொல்லியிருந்தா அவர் என்ன நினச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயத்தில் வெளியே வருவார்.
இவன் உடைச்சான்.
வெளியே வந்துட்டு அவர் நினச்சிட்டு போவார், சரி இது எல்லாமே நம்ம வந்து பாவங்களால் சேமிக்கப்பட்ட ஒரு மூட்டைக்குள்ளே இருக்கிற மாதிரி அங்கேயே நம்ம ஒளிஞ்சிக்குவோம், ஒரு நாள் எப்படியும் நம்மளோட இது வந்து இன்னொருத்தவங்க மூலமாக வெளியே தெரிய தான் போகுது. ஸோ அப்போ அது தெரிஞ்சுட்டு போட்டோம், இப்போதைக்கு இது என்னோடய புதைந்து போட்டோம், அப்போ நான் இதை மறந்துடுறேன் அந்த மாதிரி அவருக்கு அது முடிச்சிருப்பார். ஆக்சுவலாக இதில் என்ன சொல்ல வரேன்னா, அவர் நான் வாசித்த வரைக்கும் எனக்கு எப்படி அது பிடிச்சிருந்தா இன்னைக்கு உள்ள மக்களே ரிலேட் ஆயிடுச்சு. இன்னைக்கு அவன் நல்லவன் சொல்லிட்டு சுற்றுற இடத்துல அவனோட பாவங்கள் செஞ்சது எவனாச்சும் ஒரு நாள் வெளியே வரதான் போகுது. அப்போ வரும்போது அவனோட மனநிலைகள் வேற. ஸோ அது மாதிரி வந்துட்டு அவரோட இதை ஃபுல்லாக மறக்க நினைக்கிறேன்னு சொல்லிட்டு எதையுமே அவர் மறக்கலை, எல்லாத்தையும் மக்களுக்கு சொல்ல தான் செஞ்சிருக்கிறாரு. இந்த மாதிரி நான் படித்து முடிச்ச உடனே நான் எதெல்லாம் மறக்கணும் என் லைஃப்பில் நினைக்கிறேனோ அதெல்லாம் வந்து எனக்கு ஒவ்வொரு கதையிலையும் தூக்கிட்டு வருது. ஸோ இந்த புத்தகம் எனக்கு அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. இதில் இன்னும் 2-3 கதை கட்டுரை நான் வாசிக்கல, பட் வாசித்த வரைக்குமே எனக்கு ஒன்று ஒன்று மனசை நனத்திட்டு போச்சு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து என்ன ஊரை சுற்றி தாமிரபரணி ஆற்றுல நடந்த ஒரு பக்கத்தில் அந்த சரௌண்டிங்ஸில் மண் வாசனான கதை. அதனால் எனக்கு வந்து அவரோட விஷயங்கள் நல்லா பிடிச்சிருந்துச்சி. அவர் படத்தில் எப்படி எடுத்தாரோ தெரியாது, ஆனால் இது அதை விட பாதிப்பு அதிகமாகவே இந்த மாதிரி புத்தகங்கள் இருக்குது. அதனால் நான் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன், இதை வாசிக்காதவங்க வாசிங்க, சரிங்களா? அதே மாதிரி மேடை அமைச்சு கொடுத்த எல்லாத்துக்கும் எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எழுத்தாளர் இஸ்லாம் மேடம் மாதிரி, குமார் அண்ணன் மாதிரி, அதே மாதிரி இங்கே வந்து நம்ம பிலால் அண்ணா மாதிரி அரசியல்லையும் நம்மளை வந்துட்டு மோல்டு பண்ணுற எல்லாத்துக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப முதல் மேடைனால சில பதற்றத்தோடு நான் பேசியிருப்பேன். இரண்டாவது மேடையில் அதெல்லாம் சரி செஞ்சுக்கிறேன்.